26/9/2025 அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நவராத்திரி. அது மட்டும் இல்லை, சக்தி வாய்ந்த லலிதா பஞ்சமி. இந்த இலை கிடச்சது அப்படின்னா விட்டுடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கடன் என்பதே உங்களுடைய கடைசி காலம் வரையும் இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு தன வசியம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை. எல்லாத்துக்குமே தெரியும் இதை எதை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது. கற்பூரவள்ளி இலை தாங்க. இந்த இலையை வச்சு தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த 26ஆம் தேதி என்ன சிறப்பு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இன்றைய தினம் ஏன் லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, லலிதாம்பிகை அவதரித்த நாள், அதனால் இதை லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்த நாள். இது வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிறது இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பாக உள்ளது. நவராத்திரி நாளாகவும் இருக்குது. இந்த நாளில் பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 8:15 வரையும் சதுர்த்தி திதி. அதற்கு பிறகுதான் பஞ்சமி திதி ஆரம்பிக்குது. அடுத்த நாள் 27ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 10:15 வரையும் பஞ்சமி திதி இருக்குது. சரி, 26ஆம் தேதி ராவுகாலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30. காலையில் சதுர்த்தி திதி 8:15 மணிக்கு மேலே தான் இருக்குது. அப்போ எப்போ இந்த பரிகாரத்தை செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். இந்த நாளை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. பஞ்சமி அப்படின்னாவே வாராகி அம்மனை நம்ம மறக்காமல் வழிபடக்கூடிய ஒரு நாள். இந்த நாளில் பார்த்திங்கன்னா நவராத்திரியும் வந்திருக்கு, நம்ம லலிதா பஞ்சமியாகவும் இருக்குது, வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. அதனால் இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த இலை எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய இலை தான் கற்பூரவள்ளி இலை. இது தனவசிய மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. சில மூலிகைகள்லாம் பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக ஒரு நறுமணம் வீசும். அந்த மூலிகை எல்லாமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உடையது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்தி இதெல்லாம் போக்கக்கூடிய சக்தி அந்த இலைகளுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் எந்த மூலிகையை நீங்கள் பறித்தாலும் அந்த மூலிகையை சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பறிக்கக்கூடாது. சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எந்த ஒரு மூலிகையும் நம்ம பறித்து வச்சுக்கணும். இந்த பஞ்சமி திதி செய்ய போகிறீங்க அப்படின்னா மொதல் நாளே நீங்கள் இந்த மூலிகையை பறித்து வச்சுக்குங்க. இந்த மூலிகையை பறிக்கும்போது நம்ம எப்போவுமே மூலிகையிட்ட மனதார மன்னிப்பு கேட்டுவிட்டு, என்னுடைய தேவைக்காக உன்னை பறிக்கிறேன், என்னை மன்னிச்சிரு, சர்வ தோஷம் நசி நசி அப்படின்னு தான் மூலிகையெல்லாம் நம்ம பறிக்கணும்.
தீட்டு காலத்தில் மூலிகையெல்லாம் தொடக்கூடாது. இந்த மாதிரி மூலிகையை கண்டிப்பாக தொடவே தொடக்கூடாது. சில பேர் நினைப்பாங்க, இந்த இலையை பறித்து இப்படி நம்ம செஞ்சுட்டா உடனே நமக்கு வந்து கடன் சுமை போயிடுமா, வீட்டில் கஷ்டம் போயிடுமா அப்படின்னு நினைப்பாங்க. சாதாரணமாக இருக்கக்கூடிய செடிகள்கிட்ட பேசினாவே அந்த செடிகளுக்கு கேட்கும் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி மூலிகை செடிகளை நம்ம வந்து தொட்டு அதனிடம் நம்மளுடைய வேண்டுதலை சொல்லும்போது நம்மளுடைய வேண்டுதல் பலிக்கும், மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து சில தாவரங்கள் மூலமாக, அதாவது மூலிகைகள் மூலமாக நமக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கும் அப்படின்னு சித்தர்களும் முனிவர்களும் சொல்லியிருக்காங்க. இந்த பஞ்சமியில் பல பஞ்சமி இருக்குது. கருட பஞ்சமி, நாக பஞ்சமி, தனிஷ்டா பஞ்சமின்னு ஏற்கனவே கூட நான் சொல்லியிருக்கேன். மாதம் மாதம் 2 பஞ்சமி வரும், வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமின்னு. இந்த வளர்பிறை பஞ்சமியில் திருமண தடை இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி செய்வதற்காக, குழந்தை பாக்கியத்துக்காக, வீடு மனை வாங்குவதற்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்காக செய்யலாம். பொதுவாக பஞ்சமி திதியில் நீங்கள் எந்த வேண்டுதல் எதுக்கு வச்சிங்கனாலுமே அது பலிக்கும். இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இதை சொல்லலாம். பஞ்சமி அப்படின்னாவே 5 அப்படிங்கிற எண்ணை குறிக்கக்கூடியது. குபேரனுக்கும் பார்த்தீங்கன்னா 5 அப்படிங்கிற எண் வந்து மிகவும் உகந்தது. சரி, இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை ராவுகாலம், யமகண்டம் இந்த நேரத்தில் கண்டிப்பாக செய்யாதீங்க. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை செய்வது தான் சிறப்பு. நீங்கள் வந்து அந்த நேரத்தில் நான் செய்ய முடியல, எனக்கு வெளியில் போகிற வேலை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ராவுகாலம் யமகண்டம் தவிர எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். பஞ்சமி திதி ஆரம்பித்த பிறகு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நமக்கு செய்வதற்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை இருந்தால் போதும். சில பேர் வந்து பஞ்சமி திதி அதனால் 5 கற்பூரவள்ளி இலை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லை, ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை இருந்தால் போதும். ஆனால் 5 கிராம்பு அவசியம் வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5 பச்சை கற்பூரம், இதுவும் வந்து 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இதனுடன் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது தாந்திரீக பரிகாரங்களில் அவ்வளவு முக்கியமானதாக சொல்லப்படுகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை போக்கி நேர்மறை சக்தியை வீட்டில் பெருக செய்வது அப்படின்னா இந்த வெண்கடுகுக்கு நிகர் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். இந்த வெண்கடுகு இதுவும் எண்ணி 5 வெண்கடுகு இருந்தால் போதும். இப்போ என்ன செய்யணும், ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்குங்க. இல்லை அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்குங்க. இப்போ அதில் அந்த கற்பூரவள்ளி இலைய வச்சிருங்க. அதன் மேலே 5 கிராம்பு, அது கூட 5 பச்சை கற்பூரம், இதனுடன் 5 அந்த வெண்கடுகு இதை வச்சுக்குங்க. இதை வச்சுட்டு இதன் மேலே 2 சூடத்தை வச்சுக்குங்க. பச்சைக்கற்பூரம் ஒரு சில வீடுகளில் ரொம்ப கொஞ்சமாக சின்னதாக இருந்தது அப்படின்னா அதனுடன் சூடத்தை சேர்த்துக்கலாம். இதை வந்து பூஜை அறையில் வைங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தீபத்தை ஏற்றி வாராகி அம்மன் சிலையோ படமோ இருக்குது அப்படின்னா அதுக்கு காட்டுங்க. எங்கள் வீட்டில் வாராகி அம்மன் இல்லை, வாராகி அம்மன் சிலை இல்லை அப்படின்னாலும் சரி, உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை காட்டுங்க. காட்டிட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி வேண்டிக்கிங்க. இப்போ இதை வந்து வீட்டோட நடு ஹாலில் கொண்டு வந்து வைங்க. வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, எல்லாருமே உட்காந்து அதை சுற்றி அந்த தீபத்தை பார்க்கலாம். பார்த்து கொண்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை சொல்லி வேண்டிக்கிங்க. இதில் இருந்து வரக்கூடிய நறுமணமானது உடம்புக்கு மட்டும் ஒரு புத்துணர்ச்சியை கொடுப்பதில்லை. இந்த வாசமானது வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை போக்கி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரும். எல்லாருமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இது சாம்பல் ஆயிடும் பார்த்தீங்களா? அந்த சாம்பலை வந்து கால்படாத இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல செடி அடியில் போடலாம், இல்லை எங்கே கால்படாத இடம் இருக்கோ அங்கே போட்டுடுங்க. இது மாதிரி தொடர்ந்து வந்து நீங்கள் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் செஞ்சுக்கிட்டு வரலாம். அதிக அளவில் கஷ்டப்படுறவங்க தொடர்ந்து 9 நாட்கள் பஞ்சமி திதியிலிருந்து 9 நாட்கள் இதை செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டமானது விலகும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இலையாக தான் பறிக்கணும். மொத்தமாக நீங்கள் பறித்து வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த இலையை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. தீட்டு காலங்களில் இலையை பறிக்கவும் கூடாது, தீட்டு காலங்களில் இந்த பரிகாரத்தை செய்யவும் கூடாது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.